ஹாய் சித்ராக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம் அக்கா. நான் சாப்பிட்டேன்க்கா. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்கக்கா. இங்கே எப்படி இருக்காங்க? என்ன சாப்பிட்டீங்கக்கா? நாங்கள் நலம். ஓகே ஓகேக்கா. சூப்பர் சூப்பர். என்ன சாப்பிட்டீங்க?
அக்கா இருக்கீங்களா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Wow super super. Parotta chicken, wow செம்ம காம்பினேஷன், நல்லாயிருக்கும். சரிக்கா சரிக்கா. பாப்பா அண்ணன் நல்லா இருக்காங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அக்கா சொன்னால் தெரியுமான்னு தெரியல. கவுசா கவுசானா ஒரு மாதிரி நூடுல்ஸ் மாதிரி இருக்கும்க்கா. கேள்விப்பட்டிருக்கீங்களா கவுசா? நான் பேசுறது கேட்குதாக்கா? யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள் கவுசான்னு. நூடுல்ஸ் மாதிரி இருக்கும் அது. எல்லோரும் நல்லா இருக்காங்க. சூப்பர் சூப்பர் அக்கா. கவுசா கேள்விப்பட்டிருக்கீங்களாக்கா? அது யூடியூப்பில் பாருங்கள், கவுசான்னு சொல்லுங்கள் வரும். நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து வெங்காயம், கோஸு, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு எக்கு, அது சாஸ் எல்லாம் ஊற்றுவாங்க. சூப்பராக இருக்கும். அப்படியா? எனக்கு தெரியாது. ஓ, அங்கிட்டலாம் இருக்காது. சில பேர் கவுசானா என்னென்னு கேட்குறாங்க. அது தெரிய மாட்டேங்குது சில பேர்த்துக்கு. செம சூப்பராக இருக்கும். அல்டிமேட்டாக இருந்தது. ஓகே, பார்க்குறேன் சகோதரி. ஓகே ஓகேக்கா. கவுசான்னு சொல்லுங்கள். கவுசான்னு சொன்னால் வரும். நான் பேசுறது கேட்குதாக்கா உங்களுக்கு? கேட்குதா? சரி சரிக்கா. லைவ் போடலையாக்கா நீங்கள்? உங்கள் ஊரில் மழை பெய்யுதாக்கா? சித்ராக்கா, நீங்கள் எந்த ஊர்? போட்டு முடிச்சிட்டிங்களா? சரி சரிக்கா. அக்கா, நீங்கள் எந்த ஊருக்கா?
இங்கேயும் மழை இல்லை, செம காற்று. இங்கேயும் அதே தான். நாகர்கோவில் சூப்பர் சூப்பர் அக்கா, சூப்பர் சூப்பர். டேட் நல்லா இருக்குப்பா. Thank you thank you. வாங்க ருத்ரன், எப்படி இருக்கீங்க? மோனி மேடம் நலமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க ருத்ரன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சித்ரா அக்கா இருக்கீங்களா? என்ன கமெண்ட் பண்ணுங்க. எங்கே போனீங்க? குட் நைட் சகோதரி. Thank you so much அக்கா, லைவ்ல சப்போர்ட் பண்ணதுக்கு. Thank you thank you so much அக்கா. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. கண்டிப்பாக உங்கள் லைவுக்கு நான் வரேன்க்கா சித்ரா அக்கா. நான் நலம், நீங்கள் நலமா? எப்படி இருக்கீங்க? அங்கே மழையா? ஆமாம் ஆமாம், மழை இல்லை, நேற்று நைட்டு மழை. இன்னைக்கு வந்து செம காற்றடிக்குது. நீங்கள் என்ன துபாயில் இருக்கீங்களா ருத்ரன்? மழையெல்லாம் எப்படி இருக்குப்பா? கொஞ்ச நேரம் வீட்டில் இருக்குப்பா. சரிப்பா சரிப்பா. ரொம்ப மகிழ்ச்சி சகோதரி. Thank you thank you சித்ராக்கா. ரொம்ப thank you so much லைவில் சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றிக்கா. கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு நான் வரேன்க்கா. பாய் பாய், குட் நைட்டுக்கா. குட் நைட் ஸ்வீட் ரூம்க்கா அண்டு மிஸ் you அக்கா. உங்கள் வீடியோலாம் சூப்பர்ப்பா. தேங்க்யூப்பா. உங்கள் வீடியோ தான் சூப்பராக இருக்குது. செம்மையாக கிரியேட் பண்ணி போடுறீங்க. நல்லா தான் இருக்குது.
ஒருத்தன் சாப்பிட்டியா? அந்த ஃபோட்டோ எடுத்து அவங்க கிட்ட அவ்வளோ நேரம் பேச தெரியுப்பா. ஓ அப்படியா, சரிப்பா சரிப்பா. நான் சாப்பிட்டேன். நீ?